ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அந்த 2026க்கு உண்டான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிறத விவரமாக காண இருக்கிறோம். சாதாரணமாக கோச்சாரத்தில் ஒரு கிரகம் நகர்ந்தாலோ அல்லது ஒரு கிரகம் பார்த்தாலோ அல்லது ஒரு கிரகம் இன்னொரு கிரகமுடன் சேர்ந்தாலோ அதனையே நாம் விரிவாக்கமாக 12 ராசிகளுக்கும் 12 வீடியோக்களாக கொடுத்து ஏராளமான வியூஸ் போனது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். முதலில் அதற்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இந்த 2026ங்கிற இந்த வருடத்தில் பொதுவாக எல்லாரும் என்ன சொல்வாங்க அப்படின்னா, குரு பயிற்சிக்கு முன் குரு பயிற்சிக்கு பின் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கட்டமாகத்தான் பலன்களை பிரிப்பார்கள். ஆனால் நாடி நரம்பு எலும்பு சதை எல்லாம் இந்த கோச்சார பலன்களே முழுவதுமாக ஊறிய எங்களுக்கு இந்த பலன்களை பிரிக்கும் பொழுது இதை நாங்கள் மூன்று விதமாக பிரிக்கிறோம். அதாவது மிதுனராசி மண்டலத்தில் குரு இருப்பது, பிறகு கடகராசி மண்டலத்துக்குள் குரு வருவது, இரண்டு பிரிவுகளாக எடுத்துக்கொண்டாலும் மார்ச் மாதம் 15ஆம் தேதி முதல் அனைத்து கிரகங்களுமே இந்த பக்கம் ராகுவுக்குள் அடங்கிவிடும், அந்த பக்கம் கேதுவுக்குள் அடங்கிவிடும். மார்ச் 15 தேதி முதல் ஜூலை மாதம் 11 தேதி வரை கிட்டத்தட்ட 4 மாதங்கள் ராகு கேது அச்சுக்குள் தான் அனைத்து கிரகங்களுமே அடங்கும். இதற்கு பெயர் கால சர்ப்ப தோஷம். அப்போ எல்லா கிரகங்களுமே ராகு கேதுக்குள் அடங்கும் பொழுது ராகு கேது இந்த இரண்டு கிரகங்களும் தலை விரித்து ஆடும். அதிலும் ராகு தனது சொந்த நட்சத்திரத்தில் நிற்கிறது. ஜூன் மாதம் 5 தேதிக்கு பிறகு ராகுவிற்கு குருவின் பார்வை மறுக்கப்படுகிறது. அப்போ ராகு யாருக்கும் கட்டுப்பட்டு செயல்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இல்லாமல் யாருக்கு தூக்கி கொடுக்கணுமோ அவர்களுக்கு தூக்கி கொடுக்கும், யாரை தூக்கி போட்டு மிதிக்கணுமோ அவர்களை கண்டிப்பாக தூக்கி போட்டு மிதிக்கும். இவ்வாறு வரக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்ல போகிறது அப்படிங்கிறத வழக்கம் போல் பிரித்து மேய்வோம். மேஷ ராசியை முதல்ல எடுத்துக்குவோம். சார், எங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு சார். ஏழரை சனி மட்டும்தான் எங்களுக்கு பிரச்சனைங்கிறது கிடையாது. அதுக்கு முன்பாக 12ஆம் இடத்துல ராகு இருந்த போதே எங்களை படாத பாடுபடுத்தியது. எங்களால் நிம்மதியாக தூங்க முடியல. நிறைய லீகல் ப்ராப்ளம், இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் எங்களை துரத்தி கொண்டு தான் இருந்தது. நிறைய பிரச்சனைகளில் நாங்கள் சிக்கிக்கொண்டோம். குறிப்பாக லேபர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் லீகல் ப்ராப்ளம்ஸு, வியாபாரத்தை ஆரம்பித்த பிறகு கூட எங்களுக்கு லேபர்ஸ் அமையவில்லை, வெளிநாட்டில் போய் நாங்கள் பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டோம், அதுவும் லீகல் ப்ராப்ளம் தொடர்ச்சியாக ஏற்பட்டது, நிறைய இடங்கள்ல நாங்கள் பணத்தை கொடுத்துட்டு அந்த பணம் திரும்ப வருமா அப்படின்னு ஏங்கி கொண்டிருக்கும் பொழுது வந்த நபரே எங்கள்கிட்ட மேலும் கொஞ்சம் பணம் கிடைக்குமா அப்படின்னெல்லாம் கேட்டார்கள். இந்த மாதிரி நிறைய சங்கடங்கள்லையும் நிறைய பிரச்சனைகள்லையும் நிறைய துக்கங்கள்லையும் நிறைய துயரங்கள்லையும் நாங்கள் மாட்டிக்கொண்டோமே சார். இந்த 2026 ஏதாவது எங்களுக்கு குட் நியூஸ் இருந்தால் மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்வது நன்றாக எனக்கு புரிகிறது. அதாவது இந்த வருடத்துல ஜூன் மாதம் 5 தேதிக்கு பிறகுதான் உங்களை நசுக்கிய, உங்களை சுருட்டிய, உங்களை முடக்கிய அந்த சனி பகவானை குரு பார்க்க இருக்கிறார். அது வரைக்கும் சனி பகவானுக்கு குருவின் பார்வை இல்லை. அப்போ மேலோட்டமா பார்க்கும் பொழுது என்ன எல்லாரும் சொல்ல போறாங்க அப்படின்னா, வருடத்தின் செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு பிரைட்டாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்வார்கள். ஆனால் அது அவ்வாறு இல்லை. இப்போ மேஷராசிக்கு முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சூரியனும் செவ்வாயும் தனுர் ராசி மண்டலத்தில் இந்த வருடத்தின் தொடக்கத்தில் பயணத்தை தொடங்கி ராசியாதிபதி 9ஆம் இடம், அப்புறம் 10ஆம் இடம் உச்சபலம், அப்புறம் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வர இருக்கிறது. அப்போ அந்த மார்ச் 15 தேதி வரை உங்களுக்கு அந்த ஏழரை சனியின் தாக்கம் பெரிதாக இருக்காது. ஏன் அப்படின்னா, உங்களுடைய பாக்கியமாக இருந்தாலும் இல்லை தொழிலாக இருந்தாலும் அல்ல உத்தியோகம் லாபமாக இருந்தாலும் இந்த அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு ப்ளஸ் ப்ளஸ் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு ஜாபு மாற்றணும், வேற ஒரு ஜாபில் நான் போய் உட்காரணும், வியாபாரத்தில் நிறைய புதிய விஷயங்களை நான் உள்ளே புகுத்த வேண்டும், வியாபாரத்தை நான் விரிவாக்கம் செய்ய வேண்டும், அரசாங்கத்தில் எனக்கு அப்ரூவல் கிடைக்க வேண்டும், மேலும் மேலும் நிறைய ஆர்டர்ஸ் டெண்டர்ஸ் வர வேண்டும், லாபம் வர வேண்டும், இப்படி நல்லா எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு மார்ச் 15ஆம் தேதி வரை கண்டிப்பாக பாசிட்டிவ் என்கிற ஒரு அமைப்பில் தான் இருக்கிறது. இப்போ மார்ச் 15 தேதிக்கு பிறகு எந்த கிரகமுமே வேலை செய்யாது ராகு கேதுவை தவிர. ஏன்னா எல்லா கிரகங்களுமே இந்த காலசர்ப்ப தோஷத்தில் வந்து அடங்குகிறது.
லாபத்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு குருவின் பார்வை இருப்பதனால் தாறுமாறாக லாபம் வரும். நினைத்த காரியங்களில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். இதுவரைக்கும் விற்காமல் நாங்கள் வைத்திருந்தோம், முடக்கி வைத்திருந்தோம் அப்படிங்கிற ஐட்டத்தை எல்லாம் நீங்கள் வெளியில் எடுத்து, இதெல்லாம் ஒரு வின்டேஜ் ஐட்டம்ஸு, ஆன்டிக் ஐட்டம்ஸு அப்படின்னெல்லாம் சொல்லி ஒரு நல்ல விலை, நல்ல லாபம். ஆனால் அந்த பொருளெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கிறதா அப்படிங்கிறதை மட்டும் பார்த்து கொண்டால் போதும். ஏன்னா உங்களுக்கு லாபத்திற்கு குருவின் பார்வை கண்டிப்பாக வருடத்தின் தொடக்கத்தில் இருக்கிறது. அப்போ லாபம் அப்படிங்கிறது வரும். நான் சொன்ன மாதிரி மார்ச் 15 தேதிக்கு பிறகு அந்த ஏழரை சனி உங்களுக்கு வேலை செய்யாது. ஏப்ரல் மாதத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா சூரியன் அது காலகட்டத்தில் உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கும். இதையும் தவிர இந்த வருடத்தின் செகண்ட் ஹாஃப் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா ஜூன் 5 தேதிக்கு பிறகு ஏழரை சனி என்று சொல்லக்கூடிய சாட்டர்னை குரு பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் குரு வந்து அமர்ந்து உச்சமடைவது ஹம்ச யோகம். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, உங்க ராசியாதிபதி உச்சமடையக்கூடிய 10ஆம் வீட்டை குரு பார்க்க இருக்கிறார். அப்போ தொழிலில் மேலும் மேலும் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். இது காலகட்டங்களில் ராகுவிற்கு குருவின் பார்வை மறுக்கப்படுவதனால் நான் ஏற்கனவே சொன்னது போல் தாறுமாறான லாபம் நமக்கு வந்தபோது 100 ரூபா நம்ம சம்பாதிச்சோம் அப்படின்னா ஒரு 10 ரூபா 20 ரூபா கூட நம் ஃபைன் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதில் என்ன ஒரு கவனமான விஷயம் அப்படின்னா, நாமாகவே தெரிந்து எந்த தவறையும் செய்யாமல் இருப்பது புத்திசாலித்தனம். இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கண்டிப்பாக ஏற்படும். பிறகு ராகு பகவான் செவ்வாயின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம். இந்த டாக்குமெண்டேஷன், அப்ரூவல் போன்ற விஷயங்கள், பாக பிரிவினை போன்ற விஷயங்கள், அதுவும் சகோதரர்களுக்குள் பிரிவினை போன்ற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பக்கத்தில் 5ஆம் இடத்தில் கேது அமர்ந்து குழந்தைகளுக்கு ஞானத்தை கொடுப்பார். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு மாதிரி ஆன்மீகம் ஏற்படும். யாரெல்லாம் என் குழந்தைக்கு ஒரு லவ் அஃபேர் இருக்குது, ஒரு தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, ஒரு நெகட்டிவ் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னெல்லாம் வருத்தப்படுகிறார்களோ இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அவர்களுக்கு கிளியர் ஆகி ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை அவர்கள் எதிர்பார்க்க முடியும். இதையும் தவிர குழந்தைகளுக்கு அந்த ஞான மார்க்கம் அப்படிங்கிறது ஏற்படும். அவர்களுடைய செலவில் தேவையில்லாத அன்வான்ட் நெகட்டிவான எக்ஸ்பென்சஸ் எல்லாம் சுருங்கும். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு தெளிவு பெறும். அதில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் டிஸ்டர்பன்சஸ் கூட அவர்களுக்கு கிளியர் ஆகும். இந்த உச்ச குருவின் பார்வை இவங்களுக்கு 12ஆம் இடத்துக்கு கிடைத்த பிறகு குறிப்பாக அந்த வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயம், நோய் நொடிகளில் தவித்த நபர்கள், வம்பு வழக்கில் சிக்கி கொண்ட மேஷராசி நபர்களுக்கெல்லாம் ஒரு தெளிவு கிடைக்கும். ஏன்னா இவர்கள் தோல்வி அடையக்கூடிய, அவமானப்படக்கூடிய அந்த 8ஆம் இடத்துக்கு குருவின் பார்வை கிடைக்க பெற இருக்கிறார்கள். இதெல்லாமே இவர்களுக்கு ஒரு பிரமாதமான ப்ளஸ் பாயிண்ட். ஸோ 2026 பொறுத்த வரைக்கும் மேஷராசி எங்களுக்கு ஏழரை சனி அப்படின்னு எல்லாம் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய ஒரு தேவையில்லை. ஏன் அப்படின்னா உங்களுக்கு மார்ச் 15 தேதி வரை மட்டும்தான் இந்த சாட்டர்னாக செயல்பட முடியும். அதன் பிறகு ராகு கேதுவின் பிடியில் சனி பகவான் சிக்குகிறார். அதன் பிறகு குருவின் பார்வையில் அவர் நீர்த்து போகிறார், அவர் லிக்விடேட் ஆகி விடுகிறார். இந்த பக்கம் லாபஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ராகு உபஜயஸ்தானங்களான 10ஆம் இடம் 11ஆம் இடத்தில் உங்களுக்கு மேலும் மேலும் நிறைய வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் விரிவாக்கத்தையும் குறிப்பாக தொழில் மற்றும் லாபத்தில் ஏற்படுத்தித்தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ ஏழரை சனியில் அடி வாங்கியே எனது அஸ்திவாரம் ஆடிவிட்டது, உடைந்து விட்டது, சிதைந்து சின்ன பின்னமாக மாறிவிட்டது அப்படின்னெல்லாம் உள்ளுக்குள்ளாரையே நிறைய புழுக்கங்களையும் சோகங்களையும் துக்கங்களையும் துயரங்களையும் வெளியில சொல்லி கொள்ள முடியாத அந்த குமரல்களையும் அடைத்து வைத்து கொண்டிருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் கண்டிப்பா இந்த 2026 ஒரு நல்ல உயரத்தை உச்சத்தை அடைய முடியும் என்ற ஒரு எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருக்கலாம் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த வருடம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திங்கட்கிழமைகளில் பிள்ளையார் வழிபாடு செய்வது உங்களுக்கு ஒரு நல்ல அபிவிருத்தியை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். வருடத்தின் தொடக்கத்தில் மார்ச் மாதத்துக்கு முன்பு முடிந்தால் ஒரு தடவை திருநள்ளாறு சென்று ஒரு சனிக்கிழமையில் சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை, அபிஷேகம், அன்னதானம் செய்வது உங்களுக்கு இன்னும் நல்ல வெற்றி வாய்ப்பை பிரகாசமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இப்போ கோச்சார கிரகங்களில் நாம் சொல்லக்கூடிய பலன்கள் இதுதான் மேக்சிமம். இதில் எந்த விதமான சேஞ்சும் கிடையாது. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.